உள்ள
பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வேற லெவல். ரீ ரிலீஸ் மேலே இல்ல ப்ரோ.
பாவம் முத்துப்பாண்டி இப்ப எனக்கு அவருக்கு எவ்வளவு கஷ்டப்படுறேன் எனக்கு இப்ப தெரியுது. தனலட்சுமி இப்ப நான் ஃபீல் பண்றேன்.
இருக்கிறதுல நான் பார்த்ததுலேயே ஒரு பயங்கரமான தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்னா அது இந்த படம் தான். நான் ரொம்ப ரொம்ப satisfied.
Amazing celebration of Ghilli. Super இருந்தது.
20 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்திருக்கு மூவி. ஏதாவது கொஞ்சம் பழசா தெரியுதா இல்ல ஏதாவது எனர்ஜி அதிகமா இருக்கு? 20 இயர்ஸ்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆயிருக்கு அகைன் மறுபடியும். எப்படி இருந்துச்சு மக்களோட வைப்?
சூப்பரா இருந்தது. Like proper celebration. Amazing, amazing experience.
எனக்கு 30 வயசு ஆகுதுல. நான் இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு 10 வயசு. நான் தேட்டர்ல பார்க்கல, நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். 20 இயர்ஸ் கழிச்சு இந்த படம் எனக்கு பார்த்தது ரொம்ப இப்போ கூட அந்த இருக்கிறதுல நான் பார்த்ததுலேயே ஒரு பயங்கரமான தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்னா அது இந்த படம் தான். நான் ரொம்ப ரொம்ப satisfied. Kamala theatre owner actually அவர் ரொம்ப எல்லாரையும் கவர்ந்துட்டாரு. எல்லாம் இந்த ரீ ரிலீஸ்லாம் போட்டு ரொம்ப பயங்கரமா பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட் இந்த ghilli படம் தான் இருக்கல ரொம்ப all time favourite. Next Sachin ஒரு படம் போட்டாருன்னா இன்னும் நல்லா இருக்கும். அது எதிர்பார்த்துட்டு இருக்கோம் சச்சின் படம். திருப்பாச்சி ஆல்ரெடி நான் பார்த்துட்டேன். விஜயோட பர்த்டேக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க, அது மாதிரி நான் நிறைய படம் பார்த்துட்டேன். நான் பார்க்காத படம் தேட்டர்ல சச்சின் ஒரு படம் பார்க்கல இன்னும். அந்த படத்துக்காக நான் ரொம்ப ரொம்ப வெயிட் பண்றேன்.
கிட்டத்தட்ட 20
30 டைம் பார்த்தாலும் சலிக்காது bro. வேற மாதிரி வைப் உள்ள நீங்க வந்தீங்கன்னா வேற மாதிரி.
ஒரே ஃபீலிங் இல்லைன்னா எங்க தளபதி இன்னும் 2 படம் தான் நடிப்பாரு, அதுதான் ஃபீலிங்.
ரெண்டு
2 வாட்டி போட்டிருக்காங்க.
ஓகே
தளபதி தளபதி அவ்வளவுதான். 10 டைம் பார்க்கலாம். த்ரிஷாக்கு தளபதிக்காகவே 10 டைம். இந்த படம் எப்படியும் ஒரு 100 நாள் ஓடும். 100 நாள் ப்ரோ, 100 நாள்
100 நாள் ஓடும், 100 நாள் ஓடும்.
நான் கேக்குறேன், நான் ஒண்ணே ஒண்ணு கேக்குறேன். இளைய தளபதி விஜயா, த்ரிஷாவா, முத்து பாண்டியா? யாரு?
த்ரிஷா தான் ப்ரோ.
த்ரிஷா ஏன்?
எத்தனை வாட்டி த்ரிஷா அழகு ப்ரோ.
எப்பவுமே தளபதி தான் ப்ரோ.
என்ன ப்ரோ த்ரிஷா விஜய் பேசுறீங்க? த்ரிஷா ப்ரோ
20 வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகியும் ஏன் இவ்வளவு கொண்டாட்டம்?
20 வருஷம் அதுதான் ப்ரோ அந்த படத்தோட ஸ்பெஷல். அதனாலதான் அந்த படத்தை இப்ப ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டைம்ல தமிழ் சினிமால இப்போதைக்கு எந்த படமும் அந்த அளவுக்கு நல்லா போகல. ஸோ இந்த மாதிரி ரீ ரிலீஸ்ன்ற நல்ல பயங்கரமான, எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாலேயே ஒரு சூப்பர் டூப்பர் எப்படி வேணாலும் சொல்லலாம் ஒரு ஹிட்னா அது இந்த படம் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
எப்படி ஃபீல் பண்றீங்க?
ப்ரோ இதுதான் ரிலீஸ். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எல்லாரும் கத்துங்க. உள்ள ஒத்த
ரீ ரிலீஸ் மூவி மாதிரியே இல்லண்ணா. ஃபுல் வைப் தானே உள்ள. ஆனா எல்லா பாட்டும் ரெண்டு ரெண்டு தடவை போறாங்க. அப்படி போடலாம், அப்படி ஒரு வைப் செம்மையா பண்ணிட்டாங்க. கமலா தேட்டர் உண்மையிலே செம்ம.
ஓகே, ரீ ரிலீஸ்க்கு இவ்வளவு சவுண்ட் இருக்கு, 20 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கு.
ஆனா அது உண்மையிலே ஃபர்ஸ்ட் FDFS மாதிரி தான் இருக்கு, ரீ ரிலீஸ் மாதிரிலாம் இல்ல. அவரே சொல்லிட்டாரு, கமலா தேட்டர் ஓனரே FDFS ஓட மாசா பண்ணிட்டாங்க. ஆனா சிறப்பா பண்ணிருக்காங்க.
அவரோட லவ் ஸ்டோரி வேண்டி
இது நல்ல ஸ்பீடா.
நாங்க எல்லாரும் நான் பிறந்தேன் அப்பவா ஏண்டா செம்ம வேற லெவல், வேற ஒண்ணும் இல்ல.
20 வருஷம் பழைய படம் எப்படி இன்னைக்கு
ப்ரோ, 20 வருஷம் இல்ல ப்ரோ, 30 வருஷம்.
ஆக்சுவலி வந்துட்டு படம் 20 இயர்ஸ் முன்னாடி ரிலீஸ் இருந்தாலும்
கில்லி தான் அவருக்கு சரியான ஹைப் ஆயிட்டு, கில்லி படம் தான் ஹைப் ஆயிட்டு. கில்லிக்கு அப்புறமேட்டு படம் ஒர்த்தா கொடுக்க கொடுக்க ஃபேன் பேஸ் அதிகமாயிடுச்சு. இப்ப எல்லா ஃபேன்ஸும் சேர்ந்து பாக்குறப்ப படம் ஃபர்ஸ்ட் ஷோ விட பயங்கரமா இருக்கு ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குறத விட பயங்கரமா இருக்கு படம். செம்ம ஒர்த்து மாதிரி இருக்கு. கதை இன்னும் கூட பார்த்தா கூட என்னடா பழைய கதை மாதிரி தோன்ற கதை இல்ல, வேற மாதிரி கதை. எங்கேயோ இருக்க ஒரு பையன் போய் ஒரு பொண்ணை காப்பாத்தி படம் ஒர்த்து செம.
பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வேற லெவல். ரீ ரிலீஸ் மேலே இல்ல ப்ரோ, ஃபர்ஸ்ட் டே பாக்குற மாதிரி இருக்கு, பக்காவா இருக்கு
கிட்டத்தட்ட வந்து த்ரிஷாவா இளைய தளபதியா முத்துப்பாண்டியா?
ப்ரோ. எல்லாம் தான் ப்ரோ, மாஸ் மாஸ் ப்ரோ. அவரு ப்ரோ வந்து தேட்டர் வெடிக்குது ப்ரோ, அந்த மாதிரி இருக்கு ப்ரோ தேட்டரு.
நீங்க இங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே கேட்கலாம், பேச வைக்கலாம். எல்லாருமே அவங்களோட வாய்ஸ்லயே தெரிஞ்சிடும் யாருக்கும். அவங்க சொந்த வாய்ஸ்ல மொட்டை ராஜேந்திர சார் பேசுவாரு, அந்த வாய்ஸ்ல எல்லாம் பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். எல்லாருமே கத்தி கத்தி எல்லாருக்குமே வாய்ஸ் அவுட் ஆயிடுச்சு இப்போ.
முத்துப்பாண்டியோட என்ட்ரி,
முத்துப்பாண்டி செல்லம் லவ் you செல்லம், அந்த டைலாக் பாத்தீங்கன்னா எல்லாருமே லவ் you எல்லாருமே கத்துறாங்க. எல்லாம் முத்துப்பாண்டியா மாட்டாங்க. இங்க ஒரு முத்துப்பாண்டி தான் நீங்க ஸ்கிரீன்ல பாத்திருப்பீங்க, தேட்டர்ல எல்லாம் முத்துப்பாண்டியா மாட்டாங்க. அந்த மாதிரி இருந்தது இங்க.
மியூசிக்லாம் எப்படி இருந்துச்சு?
இப்ப வர மியூசிக் எல்லாம் என்ன, அந்த மியூசிக் அந்த அர்ஜுனர் வில் எல்லாம் எல்லாம் எந்திரிச்சு புஷ்அப்ஸ் எடுக்கலாம். அந்த மாதிரி இப்ப கூட இங்க விட்டீங்கன்னா கூட புஷ்அப்ஸ் எடுக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. எல்லாம் சூப்பரா இருக்குது. அந்த டைம் மியூசிக் என்ன 20 வருஷத்துக்கு வந்து முன்னாடி வந்த படம் மாதிரியா இருக்குதுங்க. என்ன கதையா இருக்குதுங்க இது.
தனலட்சுமி,
தனலட்சுமி என் செல்லம் கட்சியில காராபூரி சாப்பிடுற சீன், ஐயோ அந்த கார அந்த அளவுல அந்த சீன் ஷலாலா சீன், அந்த இடுப்பு, ஐயோ பிளாஸ்ட். தனலட்சுமி பாவம் முத்துப்பாண்டி இப்ப எனக்கு அவருக்கு எவ்வளவு கஷ்டப்படுறேன் எனக்கு இப்ப தெரியுது. தனலட்சுமி இப்ப நான் ஃபீல் பண்றேன் தனலட்சுமி இல்லாம.
அப்ப முத்துப்பாண்டி தனலட்சுமி தான்.
முத்துப்பாண்டி தனலட்சுமி இல்ல, நானும் தனலட்சுமி வேணா ஒத்துக்கிறேன். முத்துப்பாண்டி எல்லாம் தனலட்சுமி ஒத்து கொடுக்க முடியாது, எனக்கு தான் தனலட்சுமி.
எனக்கு பாக்குறப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அப்ப இந்த ரிலீஸ் பண்ணப்ப நான் பிறக்கல. இப்ப பாக்குறப்ப நான் ரொம்ப மிஸ் பண்ணியிருந்தேன். சரி ஃபர்ஸ்ட் டைம் இந்த படம்லாம் வந்து டிவியில பாக்குறப்பயே ரொம்ப நல்லா இருந்துச்சு, தியேட்டர்ல பார்த்தா எப்படி நல்லா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி அண்ணா கிட்ட கேட்டிருக்கேன். அப்ப எதுவும் தோணல. இப்ப ரிலீஸ் ஆகிறப்போ என்னன்னா அண்ணா கிட்ட ரொம்ப நேரம் கேட்டுட்டு இருந்தேன். அண்ணா வந்து first day first show book பண்றேன் அப்படின்னாங்க. அந்த ரீ ரிலீஸ் மாதிரி அந்த இதே தெரியல. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எவ்வளவு ஒரு வைபா எவ்வளவு ஒரு ஜாலியா இருக்குமோ அதே மாதிரி இது பண்ணிட்டு இருந்தோம். 9 மணி ஷோக்கு 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு ஃபுல்லா ரெடியாகி கிளம்பி வந்தாச்சு.
ஆக்சுவலி படம் வந்து 20 இயர்ஸ் கழிச்சு வந்த மாதிரியாவே இல்ல. இன்னைக்கு அதான் கமலா ஓனரே சொன்ன மாதிரி தான், இது கோட் ரிலீஸா இல்ல சரி கோட் ரிலீஸா இல்ல வந்து Ghilli first day first show வாழ்ந்து அந்த அளவுக்கு இருந்துச்சு. Because படம் வந்து எப்படி சொல்றது, 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கேமரா தூக்கின்னு யாருமே தேட்டர் முன்னாடி வந்து நின்னதில்ல. இப்ப என்னன்னா அதுக்கான ரிவ்யூ எப்படின்னா சூப்பரா இருக்கு. அந்த ரீ ரிலீஸ்ன்ற ஒரு கான்செப்ட் வந்து நிஜமாலே ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருந்தது.
இல்ல, எனக்கு FDFS பார்த்த மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கு. Because 20 years back யாரும் எங்களெல்லாம் கூட்டிட்டு போகல. பட் இப்போ I really really enjoyed lot.
கில்லியோட re release வந்து எப்படி இருக்கு உங்களுக்கு?
கமலா தேட்டர் ஓனராகவும் சரி, ஒரு சினிமா ஃபேனாவும் சரி, ஒரு gilli படத்தோட பெரிய ஃபேன், தளபதி அண்ணனோட ஃபேனாவும் சரி, ரொம்ப எக்ஸைட்டடா ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். எக்ஸைட்மெண்ட் எப்ப பீக்ல இருந்துச்சுன்னா, நேற்று நைட்டு வந்து படம் வந்து பிரான்ஸ்ல எல்லாம் திருப்பி ரீ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அவ்வளவு வீடியோஸ் வந்து இருந்துச்சு. செலிப்ரேஷன் மோட் பயங்கரமா இருந்துச்சு. அப்ப நம்ம தமிழ்நாட்டுல எப்படி இருக்கும் நான் வெயிட் பண்ணேன். ஏன்னா தமிழ்நாட்டுல மொத்தம் 1125 தேட்டர்ல 345 தேட்டருக்கு மேல ghilli re release ஆயிருக்கு. எல்லா மெயின் ஸ்கிரீன்லயும் போட்டிருக்காங்க. ரெஸ்பான்ஸ் பயங்கரமா இருக்கு. எல்லா இடத்துலயும் ஃபர்ஸ்ட் 2 டேஸ் ஃபுல்லு. நம்ம கமலால வந்து ஃபர்ஸ்ட் 6 நாளைக்கு 2 ஸ்கிரீனுமே 10 ஷோவுமே, அதாவது 60 ஷோவுமே சோல்ட் அவுட். ப்ரீ புக்கிங்ல மட்டுமே 20,000 டிக்கெட் வித்துருக்கோம். இன்னொன்னா 2024ல ப்ரீ புக்கிங்ல ஹையஸ்ட் டிக்கெட் வந்து இப்போ வரைக்கும் gilli தான் பண்ணிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. மக்கள் வந்து இவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த gilli வந்து ஃபர்ஸ்ட் டைமா நம்ம கமலால வருது, எப்படி ஃபீல் பண்றீங்க?
அதான் 20 இயர்ஸ் பேக் வந்து கமலால அந்த படம் வரல. ஏன்னா அப்பெல்லாம் வந்து ஒரு 4 தேட்டர்ல 100 நாள் ஓடும். இப்பெல்லாம் வந்து 100 தேட்டர்ல ஒரு படம் 4 நாள் ஓடுறதே கஷ்டமா இருக்கு. இப்ப ட்ரெண்ட் அப்படி இருக்கு. ஸோ அப்ப 20 வருஷம் முன்னாடி நாங்க gilli வந்து கமலால போடல, நம்ம ஏரியால வந்து உதயத்துல தான் ரிலீஸ் ஆச்சு. இப்ப 20 இயர்ஸ் கழிச்சு திருப்பி கமலால போட்டிருக்கோம். அதான் எங்க ஆசைலாம் பேனர்லாம் பெரிய பேனரா வைங்க. ஏன்னா நம்ம அப்ப போடல அத்தனை வருஷம் முன்னாடி. இப்ப 70x10 banner வைங்க. உள்ள ஆடியன்ஸ்க்காக கண்டிப்பா ஃபர்ஸ்ட் 2-3 டேஸ் எல்லா ஷோ ஒன்ஸ் மோர் போடுங்க. அந்த டிஸ்கோ லைட்ஸ் எல்லாம் செட் பண்ணி ஸோ ரொம்ப வைபா பக்காவா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ஜாய் பண்றதை பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஸோ ஒரு ஒரு ஷோ ஒரு ஒரு பாட்டு நான் ஒன்ஸ் மோர் பிளான் பண்ணிருக்கேன். ஒரு ஷோல அப்படி போடு, ஒரு ஷோல கொக்கர கொக்கரக்கோ. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் 2-3 டேஸ் எல்லா ஷோக்கும் ஒன்ஸ் மோர் போடு.
அடுத்து என்ன படம் இந்த மாதிரி ரிலீஸ் வெயிட்டிங்ல இருக்கு?
அடுத்து வந்து பயங்கர வெயிட்டிங். எனக்கு இந்த ரீலீஸ் ட்ரெண்ட் ஆரம்பிச்சதுல இருந்தே கேட்ட படங்கள் வந்து gilli, அது இன்னைக்கு வந்துருச்சு. அடுத்தடுத்து கேட்கிற படம் மங்காத்தா கேட்கறாங்க, 7G rainbow colony கேட்கறாங்க, பொல்லாதவன் கேட்கறாங்க, படையப்பா கேட்கறாங்க, இந்தியன் ஒன் கேட்கறாங்க. இந்தியன் ஒன் வந்து ஏம் ரத்னம் சார் சொன்னாரு, இந்தியன் 2க்கு முன்னாடி நான் கண்டிப்பா ரீ ரிலீஸ் பண்றேன்னு. அப்புறம் மங்காத்தா வந்து எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, மே 1 ரிலீஸ் நீங்க இப்ப ரீசெண்டா எல்லா இடத்துலயும் வைரல் ஆச்சு, நீங்க எல்லாம் பாத்திருப்பீங்க. அது ஆக்சுவலா மே 1 வந்து இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் ஆயிருக்கிறது ஓவர்சீஸ்ல மட்டும்தான். தமிழ்நாட்டுல மே 1 மங்காத்தா இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஏன்னா ரைட்ஸ் வந்து தயாநிதி மாறன் சார்ட்டையும் சன் பிக்சர்ஸ் கிட்டே இருக்கு. ஸோ அவங்க வந்து ஓவர்சீஸ் வேற ஆள்கிட்ட ரைட்ஸ் இருக்கு, அவங்க தான் ரிலீஸ் பண்றாங்க. ஸோ தமிழ்நாட்டுல இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஸோ அது வெரி சூன், எதர் மே 1 இல்ல அடுத்து வெரி சூன் ஒரு டேட்ல கன்ஃபார்ம் ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்போதைக்கு மே 1 வந்து எந்த படம் கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னா தீனா ரீ ரிலீஸ் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ தீனா வந்து மே 1. பயங்கரமா இருக்குங்க. எல்லாம் தொண்டை தண்ணியே போயிடுச்சுன்னு சொல்லி கத்துறாங்க. ஒரு சில படத்துக்கு இப்ப 3ல கொலவெறிக்கு ஒன்ஸ் மோர் கேட்டாங்க, வாரணம் ஆயிரம்ல அஞ்சலை கேட்டாங்க. இந்த படத்துக்கு சீன்ல இருந்து சாங்ல இருந்து எல்லாத்துக்கும் ஒன்ஸ் மோர் தான் கேக்குறாங்க. பயங்கரமா என்ஜாய் பண்றாங்க. படம் முடிஞ்சிருச்சு, நீங்க ரிவ்யூ எடுங்க கண்டிப்பா.